வாராகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். அது இன்னைக்கு வருகை தந்திருக்கின்ற நீங்கள், ஏன்னா இன்னைக்கு இந்த கேன்சர் சர்க்கோமான்னு சொல்றீங்க, ஆல்மோஸ்ட் டாக்டர் எல்லாமே சொல்லிட்டாங்க. கனெக்டிங் டிஷ்யூஸில் அது எப்படி அது வருது, சதை புற்றுநோய் என்று சொல்கிறோம். இதை எதிர்த்து நாம் எப்படி நாம் போராட வேண்டும், அந்த தன்னம்பிக்கையை எப்படி பெற்றுத்தர வேண்டும் என்கிற வகையில் அப்போலோட சேர்ந்து I think it's third ஈவெண்ட்டாக நடத்துகிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். So happy. இந்த மாதிரி இதில் வந்து கலந்துக்கிறது வந்து ஒரு மனிதனாக என்னுடைய கடமையாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன், ஒரு சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி. ஸோ இதில் நான் பங்கு பெறுகின்ற நான் இந்த விழிப்புணர்வை மற்றவர்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். நகர்ப்புறம் மட்டும் இல்லை, கிராமப்புற பகுதியை சார்ந்திருக்கின்ற பெண்களுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கின்றனால அந்த மார்பக புற்றுநோயில் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி செவன் சதவீதம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டது பெண்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சர்க்கோமா என்று சொல்லும்போது இது சிறார்களை, இந்த சின்ன பிள்ளைங்களை வந்து எந்த அளவுக்கு அது தாக்குகிறது. ஸோ அதை நாம் எப்படி நாம் கண்டறிய வேண்டும் என்கிற வகையிலே இது போன்ற ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு. ஏற்கனவே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த நோயே இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்போலோவோட சேர்ந்து I think Tamil Nadu gastroenterologist trust அதோட ஒரு சைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த குடல் புற்றுநோய்க்காக. இப்படி இந்த புற்றுநோய் வகைகள் சர்க்கோமாவிலே ஐந்து விதமான புற்றுநோய் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக இது போன்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற டாக்டர்ஸ் அண்ட் அதோட அமைப்பை சார்ந்திருக்கின்ற எஸ்பெஷலி இதற்கான சைக்கிளிஸ்டை உருவாக்கக்கூடிய மிஸ்டர் சுரேஷ் அவர்கள் உள்ளிட்ட நல்ல விஷயத்தை பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் மக்களிடம் எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி நான் கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க,
நல்லா நல்லா நல்லா
கொஞ்சம் பின்னாடி வாங்க. தோஷ்னி தோஷ்னி
இருங்க, நீ செட் பண்ண, அப்ப செட் பண்ண, நான் வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கேன்.
நல்லா அந்த இப்படி கிராஸ் கிராஸ் பண்ணி போற வரைக்கும்
நீங்க கொஞ்சம் நல்லா இப்படி போங்க. வாங்க, எங்க எடுக்கணுங்க.
சார் மீடியா மீடியா எடுக்க சொல்லுங்க,
அம்மா பின்னாடி வா, அம்மா பின்னாடி வாங்கம்மா.
ஃபிளாக் மேல வேணாம் சார், கீழே.
சார் நல்லா
தமிழ் பேக்ல வந்துரு. தமிழ்
போதுமாடா.
கார்த்தி போயிட்டான்.
அம்மா நல்லா நல்லா ஓடிடுவாங்கம்மா ப்ளீஸ்.
Sir look please, one picture. Tamil பேக்ல வா தமிழ்.
சார் ஜஸ்ட் லைட்டாக மூவ் பண்ண சொல்லுமா? ஓகேப்பா.
Are we ready? Are we ready?
ஏய், பின்னாடி வாம்மா, நல்லா பின்னாடி வா.
So you're going to follow up the instruction, please.
Back, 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 back.
Ride slowly. We have our police officers around the route. I request you to drive slowly, steadily. Don't be in a hurry. It's not a race. It's an awareness. Thank you everyone. Thank you students. Thank you school teachers, our press and media, our doctors, our honorable minister for coming in, and our cycling team and the cycling club. It's, it's indeed a great event, and I'm sure we will take this message far and wide.
sir, wide வாங்க சார், ஒயிடு வாங்க. அம்மா, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா, பின்னாடி வாங்கம்மா.
Thank you so much.
இதுக்கெல்லாம் tight பண்ணாதீங்க.
We will begin in a minute.
Okay sir. Wait, wait, wait. Okay, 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 okay sir.